ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித்தோட vidamuyarchi படம் பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தல அஜித்தோட vidamuyarchi படம் எந்த தொய்வும் இல்லாமல் விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடந்து வந்த நிலையில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட படப்பிடிப்பு கொஞ்சம் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் தயாரிப்பு நிறுவனமான லைக்கா நிறுவனம் vidamuyarchi, வேட்டையன், இந்தியன் டூனு மூணு பெரிய படங்களை ஒரே டைமில் தயாரிக்கிற நிலையில் வேட்டையன் படப்பிடிப்பு முடிகிற ஸ்டேஜில் இருந்ததால் அதை முடிச்சுட்டு vidamuyarchi படப்பிடிப்பை நடத்த திட்டமிட்டிருந்தாங்க. இந்நிலையில் தல அஜித்துக்கு காதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்ததை ஒட்டி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நடந்துச்சு. அதை தொடர்ந்து vidamuyarchi படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிக்க இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் செய்திகளும் வெளியாச்சு. ஆனால் நான் ஃபிட்டாக தான் இருக்கேன்னு சொல்கிற விதமாக தல அஜித்தும் ஆப்ரேஷன் முடிஞ்ச சில நாட்கள்லேயே தன்னோட பைக் ரைடை ஆரம்பிச்சிட்டாரு. vidamuyarchi shooting கொஞ்சம் தாமதமாகிற நிலையில் தல அஜித்தும் அந்த கேப்பில் பைக் ரைட் போனதோட மட்டும் இல்லாமல் அதோட புகைப்படங்கள், போகிற இடங்களில் அவர் பிரியாணி சமைச்சு சாப்பிட்ற வீடியோன்னு எல்லாமே வெளியாகி வைரலாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்திச்சு. இதெல்லாம் ரசிகர்களை சந்தோஷப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் தலையோட vidamuyarchi மீதியுள்ள படப்பிடிப்பு எப்போ ஆரம்பிக்கும்னு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் குறித்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் ஏப்ரலில் ஆரம்பித்து அந்த மாதமே படத்தோட ஷூட்டிங்கை முழுசாக முடிக்கிறதுக்கான பிளானில் படக்குழு இருக்கிறதா ஒரு தகவல் கூறப்படுது. அதே சமயம் ஷூட்டிங் ஏப்ரல் எண்டில் முடிஞ்சாதான் தல அஜித்தும் அதை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட குட் பேட் அக்லி படத்தில் நடிக்க ஆயத்தமாக முடியும். ஏன்னா குட் பேட் அக்லி படம் பார்த்தீங்கன்னா மூணு காலகட்டத்தில் நடக்கிற ஒரு படமாக உருவாக இருக்கிறதால இந்த படத்துக்கான கெட்டப் சேஞ்சுக்கு தல அஜித் கொஞ்சம் டைம் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் vidamuyarchi படத்தோட படப்பிடிப்பை ஏப்ரல் எண்டுக்குள்ளே முடிச்சாதான் அவரால் அடுத்த படத்துக்காக தன்னை தயார்படுத்திக்க முடியும். ஸோ vidamuyarchi படத்தோட படப்பிடிப்பு சீக்கிரமே ஆரம்பித்து அடுத்தடுத்து vidamuyarchi படத்தோட மற்ற அப்டேட்ஸும் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.